பதினெட்டாவது லோக்சபாவின் முதல் கூட்டம் ஜூன் இருபத்தி நான்கில் தொடங்கி ஜூலை மூன்று வரை நடைபெறும். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும். சபாநாயகர் தேர்வு செய்யப்படுவார். ஜனாதிபதி சபாநாயகர் உரையுடன் பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் தொடங்கும். பின் விவாதங்கள் நடைபெறும். ராஜ்யசபா கூட்டத்தொடர் ஜூன் இருபத்தி ஏழில் துவங்கி ஜூலை மூன்று வரை நடைபெறும் என அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்துள்ளார். ஆந்திரா முதல்வராக தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்கிறார். விஜயவாடாவில் பதவியேற்பு விழா நடக்கிறது. அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் விழாவுக்கு வந்துள்ளதால் அரங்கம் நிறைந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி நடந்த குரூப் போர் தேர்வில் முதல் கேள்வியே இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார் என்று கேட்கப்பட்டுள்ளது. இவ்வினாவுக்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமே சரியான விடையை தேர்வு செய்திருப்பர். மதமாற்றத்தை ஊக்குவிக்கும் வகையில் வினாத்தாள் தயாரிக்கக்கூடாது. நடத்தப்பட்ட தேர்வை ரத்து செய்து மறு தேர்வு நடத்த வேண்டுமென இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். பிரதமர் மோடியின் அமைச்சரவையில் நிர்மலா சீதாராமனுக்கு மீண்டும் நிதித்துறை ஒதுக்கப்பட்டது. இரண்டாவது முறையாக நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். நிதித்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் பலியானார்கள். இதற்கு ஹைட்ரஜன் சல்பைட் வாயுதான் காரணம் என்று மாசு கட்டுப்பாட்டு குழும அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் தெரிய வந்தது. மேலும் இது பற்றி விசாரிக்க மாவட்ட கலெக்டர் மற்றும் பொதுப்பணித்துறை தலைமை இன்ஜினியர் தலைமையில் இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு இருப்பதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறினார். தெலங்கானா முதல்வராக சந்திரசேகர ராவ் இருந்தபோது மின் திட்டத்தில் முறைகேடு நடந்ததாக பல்வேறு புகார்கள் எழுந்தன. இது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி நரசிம்ம ரெட்டி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டுள்ளது. சந்திரசேகர ராவ் மற்றும் இருபத்தைந்து அரசு அதிகாரிகள் வரும் பதினைந்தாம் தேதி ஆஜராக விசாரணை கமிஷன் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. என் மீது வைத்துள்ள அன்பு காரணமாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாடு முழுதும் பலர் சமூக வலைதள கணக்கில் தங்கள் பெயருக்கு பின்னால் மோடியின் குடும்பம் என்ற வார்த்தையை சேர்த்திருந்தனர். இது எனக்கு பெரும் பலத்தை தந்தது. இனி மோடி குடும்பம் என்ற வார்த்தையை சமூக வலைதளங்களிலிருந்து நீக்கும்படி வேண்டுகிறேன். பெயர் மாறியிருக்கலாம், ஆனால் நம்மிடையேயான பந்தம் தொடர்ந்து நீடிக்கும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மோடியின் அமைச்சரவையில் வாரிசுகளுக்கு இடமளித்து இருப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் குற்றம் சாட்டினார். இதற்கு பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி பதிலடி கொடுத்துள்ளார். ஒரு குடும்பத்தினர் ஒரு கட்சியையோ அரசையோ தொடர்ந்து கட்டுக்குள் வைத்திருப்பதுதான் வாரிசு அரசியல். காங்கிரஸ் கட்சியில் நேரு குடும்பத்தினர் அல்லாத ஒருவர் முடிவெடுக்க முடியுமா? திமுகவில் அண்ணாதுரை காலத்திலிருந்து இருக்கும் துரைமுருகன் உள்ளிட்டோர் கூட உதயநிதிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியிருக்கிறது. இதுதான் வாரிசு அரசியல் என வானதி கூறினார். தமிழக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் இஷ்டத்திற்கு பொதுவெளியில் பேசக்கூடாது. கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு அனைவரும் செயல்பட வேண்டும். அதை விடுத்து ஒவ்வொரு நிர்வாகியும் தங்களுக்கு வேண்டியவர்களுடன் கோஷ்டியாக செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சி மேலிடம் எச்சரித்துள்ளது.
இந்தியாவை உசுப்பேற்றும் விதமான சேட்டைகளில் சீனா அவ்வப்போது ஈடுபட்டு வருகிறது. சீனாவின் அத்துமீறல்களுக்கு பதிலடி தர மத்திய அரசு முழு வேகத்தில் தயாராகிவிட்டது. பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற சூட்டோடு சூடாக திபெத்தில் இந்தியா வசமுள்ள முப்பது இடங்களுக்கு இந்திய மொழியில் புதிய பெயர்களை சூட்ட மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. லோக்சபா தேர்தலில் கேரளாவில் ஆளும் கட்சியான கம்யூனிஸ்ட் ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. தேர்தல் தோல்வியில் இருந்து கம்யூனிஸ்டுகள் பாடம் கற்க வேண்டுமென யாக்கோபடை சிரியன் திருச்சபையின் முன்னாள் பிஷப் கி வெர்கீஸ் கூரிலோஸ் கூறினார். இதற்கு பதிலளித்த முதல்வர் பினராயி விஜயன், பிஷப்பின் அறிக்கையை பார்த்தேன், இதிலிருந்து பாதிரியார்களில் கூட முட்டாள்கள் இருக்கலாம் என தெரிகிறது என்று விமர்சித்தார். முதல்வரின் இந்த கருத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தென் மாநிலங்களின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் பதினேழாம் தேதி வரை தமிழகம் புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்பில்லை. மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தை ஒட்டிய வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், கேரளா, கர்நாடக கடலோர பகுதிகள் ஆகியவற்றில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். மீனவர்கள் பதினைந்தாம் தேதி வரை இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் விதிகளை மீறி செயல்படும் ஆம்னி பஸ்கள் மீது நாளை முதல் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை கமிஷனர் சண்முக சுந்தரம் எச்சரித்துள்ளார். வெளிமாநில பதிவெண் உள்ள ஆம்னி பஸ்களை பயணிகள் புறக்கணிக்க வேண்டும். மீறி பயணிப்போருக்கு ஏற்படும் சிரமங்களுக்கு அரசு பொறுப்பேற்காது என்றும் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெபி சகாய மெட்டில்லா. இவரது மகள் ஆஸ்மி, மருமகன் சுபாஷ். சொத்துக்களை தனது பெயருக்கு மாற்றக்கோரி சுபாஷ் மெட்டிலாவை மிரட்டி வந்தார். அவர் மறுத்ததால் ஆத்திரமடைந்த சுபாஷ் கூலிப்படை மூலம் அவரை கடத்தி சென்றார். போலீசார் துரிதமாக செயல்பட்டு கூலிப்படையை சேர்ந்த ஆறு பேரை கைது செய்து மெட்டிலாவை மீட்டனர். தலைமறைவான சுபாஷை தேடி வருகின்றனர். சென்னை திருவான்மியூர் தெற்கு நிழற்சாலை பகுதியில் உள்ள ஏ டி எம் மையத்தில் பணம் எடுக்க வந்த வழக்கறிஞர் கௌதம் என்பவரை மர்ம நபர்கள் வெட்டிவிட்டு தப்பியோடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரவாயலில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் எம் பி சிவா கலந்து கொண்டார். அப்போது திடீரென கனமழை பெய்தது. மக்கள் நனையும் போது நான் நனைந்தால் என்ன என்று கேள்வி எழுப்பியபடி சிவா குடைப்பிடித்துக் கொண்டு பேசினார். திருப்பத்தூர் மாவட்டம் மந்தாரக்குட்டை பகுதியைச் சேர்ந்த விவேகானந்தன் என்பவரது மாந்தோப்பில் இருந்து சுமார் ஒரு டன் மாங்காய் திருட்டு போனது. காவலூர் போலீசார் வழக்கு பதிந்து சிரஞ்சீவி, அண்ணாமலை ஆகிய இளைஞர்களை கைது செய்தனர். பென்னலூர் ஊராட்சியில் கழிவுநீர் கால்வாய் நடுவில் மின்கம்பம் அமைக்கப்பட்டிருப்பதற்கு மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். மின்கம்பத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. திருப்பத்தூர் அடுத்த பெருமாப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ்குமார். இவர் சாரை பாம்பை கொன்று தோலை உரித்து சமைத்து சாப்பிட்டார். அதனை வீடியோவாக பதிவு செய்து சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டார். இதை பார்த்த வனத்துறை அதிகாரிகள் ராஜேஷ்குமாரை கைது செய்து விசாரிக்கின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த பைக் திருடன் அருள் என்பவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து விலை உயர்ந்த ஐந்து பைக்குகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இருபத்தி நான்காவது லீக் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா நமீபியா அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த நமீபியா பதினேழு ஓவர்களில் எழுபத்தி இரண்டு ரன்களுக்கு சுருண்டது. எளிதான இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி ஐந்து புள்ளி நான்கு ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்புக்கு எழுபத்து நான்கு ரன்கள் எடுத்து ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஆஸ்திரேலியா சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறியது. காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி எனப்படும் ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோயிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.